ஹாய், ஹலோ, வணக்கம் சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? இன்னும் அதிகமாக சேனலை பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு விடியப்புறம் வந்து நான் ஒரு நல்ல ஒரு வேத பாட்டு ஒன்று கேட்டேன். அந்த பாட்டு எனக்கு நல்ல மனசு கொஞ்சம் நிறைவாக இருந்துச்சு. நல்ல ஒரு பாட்டு. இப்போ அந்த புது பாட்டு ஒரு பாட்டு போல் இருக்குது. கேட்கும் பொழுது நல்லா இருந்துச்சு. இன்றைக்கு அந்த பாட்டையே நான் பாடலாம்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் இதில் வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து எத்தனை பேர் வந்து இதில் கிறிஸ்டியனாக இருக்கிறீங்களோ, யாருன்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நானும் அதை தெரிஞ்சு கொள்கிறேன். ஏன்னா நான் கிறிஸ்டியன் தான். அப்போ அதனால் வந்து இன்றைக்கு வந்து நல்ல ஒரு விடிய காலம் எழும்பும் பொழுது மனசு கொஞ்சம் சஞ்சலமாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து இந்த பாட்டை கேட்டேன், கொஞ்சம் மனசு கொஞ்சம் நிறைவாக இருந்துச்சு. இப்போ அதனால் ஃப்ரெண்ட்ஸ் இதை நீங்களும் கேளுங்க. இன்னும் அதிகமாக எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் தர ஆதரவில் தான் எதுனாலும். இன்னும் அதிகமாக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த பாட்டையும் கேளுங்க. கேட்டு உங்களோட பதிலை நீங்கள் சொல்லுங்கள். எப்போது எப்போதென்னு காத்து கிடந்த மனசு சத்தியத்தை பித்து பிடிச்சு தேடுது இந்த உசுறு. எப்போது கனி கொடுப்பேன்னு காத்து கிடந்த மனசு சத்தியத்தை பித்து பிடிச்சு தேடுது இந்த உசுறு. நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. நான் விதைச்ச விதையெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை. சொப்பனங்கள் கண்டவனை காசுக்கு விற்றவனை ஊரறிய அழகு பார்த்து அலங்கரித்தீரே. குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியிலே தள்ளினாலும் ஊருக்கு முன் முத்தமிண்டு அணைத்து கொண்டீரே. நீ செய்தத நினைச்சு நன்றி சொல்லுது மனசு, எத்தனையோ பாட்டிருந்து மனசு பாடுது புதுசு. நீ செய்தத நினைச்சு நன்றி சொல்லுது மனசு, எத்தனையோ பாட்டிருந்து மனசு பாடுது புதுசு. எப்போது எப்போதென்று காத்து கிடந்த மனசு சத்தியத்தை பித்து பிடிச்சு தேடுது இந்த உசுறு. நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசா மாறவில்லை.
திக்கி திக்கி பேசும் என்னை மந்த நாவு கொண்டவனை ராஜாக்களை தள்ளி ராஜாவாக்கினீ. அழைப்பே இல்லை என்று அழைத்து சொன்னவர் முன் அரியணை கொடுத்து என்னை அரசனாக்கினீ. நீ மட்டும் இல்லைனா என்ன நான் செஞ்சிருப்பேன், எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்து போயிருப்பேன். நீ மட்டும் இல்லைனா என்ன நான் செஞ்சிருப்பேன், எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்தும் போயிருப்பேன். நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிச மாறவில்லை. நான் விதைச்ச விதையெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச ஜெபமெல்லாம் தரிச மாறவில்லை. எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனசு சத்தியத்தை பித்து பிடிச்சி தேடுது இந்த உசுறு. எப்போது கனி கொடுப்பேன்னு காத்து கிடந்த மனசு சத்தியத்தை பித்து பிடிச்சி தேடுது இந்த உசுறு. நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிச மாறவில்லை. நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம் தரிச மாறவில்லை. இந்த மாதிரி அந்த பாட்டை நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. இது வந்து நான் எனக்கு கேட்ட மாதிரி தான் அந்த நான் பாட்டு பாடினேன். கேட்க இதாக இருந்திருக்கும். ஆனால் பட் இது இந்த மனசுக்குள்ளே நான் எனக்கு ஏற்ற மாதிரி நான் இந்த பாட்டை பாடிக்கிறேன். இது எனக்கு விடிய காலம் எழும்பும்போது கொஞ்சம் நிறைவாக இருந்த பாட்டு. இப்போ நான் இப்படி தான் நான் பாடினேன். அப்போ அதை நான் உங்களுக்கு பாடி காட்டிருக்கேன். இன்னும் அதிகமாக ஏதாவது பிழைகள் இருக்குதா என்ன இருக்குதான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னும் அதிகமாக உங்களோட ஆதரவை தாருங்க. நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.